டிக்ளேர்ட் forest எல்லாம் ஒன்று. ஏன்னா கீழே கீழே போய் நல்ல பாம்பு கடிச்சா கொடுக்க முடியாது நம்ம. அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், வயல்வெளியெல்லாம் நிறைய ஆயிட்டு இருக்கோம்.
அது முடியாது. ஆனால் இவங்க பாவம் ட்ரைபல்ஸு, forest dwellers.
Sir, வெரி ரீசனபிளா இருக்கு கேட்கறதுக்கு.
இது புலிகள் காப்பகம்.
ஒரு ப்ரொபோசல் உங்க கலெக்டர் கிட்ட அனுப்ப சொல்லுங்க.
Right, okay, done.
நான் இஏடபிள்யூ சொல்லி போட சொல்லிடுவோம். Yes yes yes
Okay, thank you thank you. Same sir, போட சொல்லிடுறேன்.
தமிழக வனப்பகுதிகளின் ஓரம் உள்ள பட்டா நிலங்களில் வனவிலங்குகள் தாக்கி மனிதர்கள் உயிரிழந்தால் ரூபாய் பத்து லட்சம் தமிழக அரசு வழங்குகிறது. அதே சமயம் வனப்பகுதிகளில் விஷப்பாம்புகள் தீண்டி மக்கள் உயிரிழந்தால் எதுவும் தருவதில்லை. வனப்பகுதியில் பாம்பு கடித்து இறந்தாலும் அது வனவிலங்குதான், அது வனவிலங்கு பட்டியலிலும் உள்ளது. அப்படி அதனால் இறந்தால் ரூபாய் இரண்டு லட்சம் தர அரசு உத்தரவும் உள்ளது. அதையும் வனத்துறை அதிகாரிகள் தருவதில்லை. யானை, புலி, சிறுத்தை எப்படி வனவிலங்கோ அதுபோல விஷப்பாம்புகளும் வனவிலங்குகள்தான். அது கடித்து இறந்தால் மட்டும் மனித உயிர் சாதாரணமாகிவிடுமா? அதில் பாதிக்கப்பட்ட குடும்பம் ஒரு பகுதிதான் பாதிக்கப்படுமா? எனவே பாம்பு கடித்து இறந்தாலும் இறந்தவர் குடும்பத்துக்கு ரூபாய் பத்து லட்சம் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று விவசாயிகளை திரட்டி போராடி வருகிறார் நமது நிலம் நமதே விவசாய சங்க தலைவர் குமார ரவிக்குமார். தாளவாடி அருகே பனகல்லி கிராமத்தைச் சேர்ந்த ரங்கசாமி என்பவர் பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தன் தோட்டத்தில் வேலை செய்யும் போது விஷப்பாம்பு கடித்து இறந்து விட்டார். இது குறித்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், இறப்புச் சான்று, வாரிசு சான்று எல்லாம் வழங்கியும் ஆசனூர் மாவட்ட அலுவலர் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு இழப்பீடு தொகையை வழங்க மறுத்துவிட்டார். இந்த செய்தியை கடந்த வாரம் நம் யூடியூப் சேனலில் குமார ரவிக்குமார் பேட்டியுடன் வெளியிட்டிருந்தோம். ஆசனூர் வனப்பகுதியில் ஆசனூர் வனக்கோட்ட அலுவலகத்தில் குழுமியிருந்த விவசாயிகள் பேட்டிகளையும் வெளியிட்டிருந்தோம். இதையடுத்து பாம்பு கடித்து இறந்த குடும்பத்தினர் மற்றும் விவசாயிகள் சங்கத்தினர் சிலருடன் கடந்த திங்களன்று மேட்டுப்பாளையம் வந்து அங்கு தொகுதி எம்பியும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ஆ ராசாவை சந்தித்தனர் குமார ரவிக்குமார் தரப்பினர். விவரங்களை கேட்டறிந்த ராசா சம்பந்தப்பட்ட வன உயர் அதிகாரிகளுடன் தொலைபேசியில் பேசி இவர்கள் கோரிக்கையில் உள்ள நியாயத்தை எடுத்து கூறினார்.
நல்லா இருக்கும் சார்.
சரி சரி. ஒன் ஒன்றும் இல்லை, நம்ம இந்த வனவிலங்குகள் தாக்குனா பத்து லட்சம் சொல்கிறோம்ல,
எஸ் சார். ஆ சார்.
வனவிலங்குகள் தாக்கி இறந்தா பத்து லட்ச ரூபா. நம்ம அஞ்சு லட்சத்தை நான் தான் பத்து லட்சம் பார்க்கணும் சிஎம்கிட்ட சொல்லி நீங்கள் தான் பண்ணி கொடுத்தீங்க.
ம் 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 ஆமாம் சார்.
இப்போ அது ஒரு டெக்னிக்கல் ஃப்ளா என்னன்னா, வனப்பகுதியில் இப்போ தாளவாடி வனப்பகுதியில் வனம், அந்த வனவிலங்குகள் பட்டியலில் பாம்பு இருக்கு, விஷ விஷ பாம்புகள் இருக்கு.
என்ன சார்? ம் ஓகே.
அந்த பாம்புகள் கடிச்சு இறந்
கொடுத்தா வருவாய்த்துறையில் ரெண்டு லட்சம் கொடுப்பா இல்லை ஒரு லட்சம்?
இல்லை கொடுப்பான். இவங்க என்ன சொல்றாங்க, வனவிலங்கு இருக்கு, இந்த மாதிரி நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க, பாவம் எல்லாம் ட்ரைபல்ஸாக இருக்காங்க, வருஷத்துக்கு ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் தான், ரொம்ப ரேரஸ்ட் ரேர்.
ம்
இந்த forest ஏரியாவில் மட்டுமாவது வனவிலங்குகள் இருக்கிறதுனால அந்த பா- பாம்பு கடியும் சேர்த்துட்டா பரவாயில்ல.
ம் ம்
இறந்து இற டெத்து மட்டும்
ம் டிக்ளேர் forest ஏரியா ஆச்சுன்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம் சார்.
அது பண்ணி பண்ணிட்டு பெட்டர். டிக்ளேர்ட் forest ஏரியாவில் டிக்ளேர்ட் forest எல்லாம் ஏன்னா கீழே கீழே போய் நல்ல பாம்பு கடிச்சா கொடுக்க முடியாது நம்ம.
ஆ இன்ஃபன்ட் ஆச்சுன்னா வைல்ட் அனிமல்.
அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அது முடியாது.
ஆமாம்மா, வயல்வெளியெல்லாம் நிறைய ஆயிட்டு இருக்கோம்.
ஆனால் இவங்க பாவம் ட்ரைபல்ஸு, forest dwellers.
Sir, வெரி ரீசனபிளாக இருக்குது கேட்கறதுக்கு.
இந்த புலிகள் காப்பகம்.
ஒரு ப்ரொபோசல் உங்கள் கலெக்டர்கிட்ட அனுப்ப சொல்லுங்க.
Right, okay done, okay thank you thank you.
நான் இஏடபிள்யூ சொல்லி போட சொல்லிடுவோம். Yes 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 sir.
Same sir
உள்ள நியாயத்தை எடுத்து கூறி இழப்பீடு தொகையை வழங்கிட உடனடியாக ஆவண செய்துள்ளார். இந்த ஏற்பாட்டின்படி இனி வரும் காலங்களில் வனப்பகுதிகளில் உள்ள கிராமங்களில் யார் விஷப்பாம்பு தீண்டி இறந்தாலும் ரூபாய் பத்து லட்சம் இழப்பீடு வழங்கப்படும் என்று தெரிவிக்கின்றனர் விவசாயிகள். இது குறித்து விவசாய சங்க தலைவர் குமார ரவிக்குமாருடன் பேசினோம்.
பாம்பு கடிச்சு இறந்தால் வந்து இது வரைக்கும் பாம்பு கடிச்சு இறந்தவங்களுக்கு இப்போ பணம் கொடுக்கப்படாது இருந்தது. ரெண்டு லட்சம்னு சொல்லப்பட்டது. அந்த ரெண்டு லட்சமும் கொடுக்கல. கொடுக்கல தானே? கொடுக்கல. இப்போ நாங்கள் வந்து வனவிலங்குகள் பட்டியல் இருக்கிறதுனால அது பத்து லட்ச ரூபா கொடுக்கணும். யானை தாக்கி, புலி தாக்கி, சிறுத்தை தாக்கி செத்தா என்னவோ அதே கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சோம். அதை வந்து மாவட்ட வன அலுவலர்கிட்ட போகும்போது அவர் வந்து எனக்கு மேலேருந்து உத்தரவு வந்தால் தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டார். அது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி. அது தொடர்பாக வந்து இன்றைக்கி நாங்கள் எங்களுடைய தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஆ ராசா அவர்களை சந்தித்தோம். அவர் உடனடியாக வந்து அங்கே சென்னைக்கும் பேசினார், இங்கே மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் பேசிட்டார். இந்த பத்து லட்சம் கொடுக்கறதுக்கான இதை போடுறதுக்கு இதில் ஒரு சின்ன திருத்தம் என்னென்னா, மலைப்பகுதியொட்டிய பகுதிகளுக்கு மட்டும்தான் இப்போ அவங்க அனுப்ப சொல்லியிருக்காங்க. இப்போ நீலகிரி மாவட்டத்தில் விஷப்பாம்பே கிடையாதாமா, கடுமையான குளிர்ச்சி இருக்கிறதுனால.
சரி,
அது அப்படின்னு அவர் பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னார். எனக்கு அதை பற்றி உறுதியாக தெரியாது. இப்போ பிரச்சனை எங்கன்னா இந்த தாளவாடி மலைப்பகுதி, அப்படியே போனால் அந்தியூர் அந்த மலைப்பகுதி, இதில் அவங்க அவங்க இப்போ போட்டிருக்கிறது என்னென்னா, இந்த வனப்பகுதி ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் அவங்க இந்த பத்து லட்சம் கொடுக்கறதுக்கு ஒத்துட்டாங்க. அது கொள்கை ரீதியாகவே ஒரு தீர்மானம் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த குடும்பத்துக்கு நிதி கிடைச்சிரும் கூடி. இப்போ வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு, நாற்பது நாள் ஆச்சு.
ஆமாங்க.
அவர் இறந்ததை கொண்டு போய் நாங்கள் அரசு மருத்துவமனையில் இது பண்ணினோம். பிரேத பரிசோதனை இதெல்லாம் சான்றெல்லாம் வாங்கியிருக்கிறோம். நாங்கள் அங்கே இது பண்ணும்போது எங்களுக்கு வன வனத்துறையிலையோ அல்லது வருவாய்த்துறையிலையோ எந்த விதமான ஒத்துழைப்பும் இல்லை. இவங்களுக்கு இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல, எதுவுமே எதுவுமே வரல. அதனால தான் நாங்கள் வந்து இந்த வனவிலங்குகள் சட்டத்தை எடுத்துகிட்டு போனோம்.
இப்போ உடனடியாக ஏதோ ஒரு தொகை அந்த ஈமச்சடங்குக்கெல்லாம் கொடுப்பாங்க, அது கூட கொடுக்கலைங்க.
இனிமேல் நடக்கும்.
ம்
அதாவது முதல்ல ஒரு ஐம்பதாயிரத்தை கொடுத்துட்டு மீதி ஒன்பதரை லட்சத்தை வந்து முறையாக அந்த சான்றெல்லாம் வாங்கிட்டு கொடுப்பாங்க. இவங்களுக்கு ஒன்றா பத்து லட்சத்தை கொடுத்துருவாங்க.
ஓஹோ,
இனிமேல் பாம்பு இந்த மலைப்பகுதி ஒட்டி பாம்பு கடிச்சா அவங்க உடனடியாக வனத்துறைக்கும் கொடுத்துட்டு முறையாக போஸ்ட்மார்ட்டம் உடற்கூறாய்வு பண்ணி பண்ணிட்டாக்க இந்த மலைப்பகுதி வனப்பகுதி ஒட்டி பகுதியில் இறக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அந்த பத்து லட்சம் கிடைக்கும்.
டென்த்தா? டென்த் ஒரு பொண்ணு, இன்னொன்று செவன்த்தா? ஓ, நீங்கள் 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 என்ன வேணும்? சொந்தக்காரங்களா?